ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு சின்ன லென்த் வீடியோ தான். நம்ம வந்து நிறைய சப்ஜெக்ட் வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா? நிறைய மேக்ஸ் ஷார்ட்கட்டு, அப்புறம் வந்து குரூப் எக்ஸாமுக்கு தமிழ்நாடு ரிலேட்டடாக உள்ள குரூப் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் வந்து தமிழ் இலக்கணம்லாம் நிறைய போடுறோம் பார்த்தீங்களா? அதில் நிறைய பேர் கேட்டிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறது, அதை பற்றி ஒரு பெரிய வீடியோவாகவே போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. tnpscக்கு படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 10th, +2, degree இந்த லெவலுக்கு உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து செப்பரேட்டாகவே வைப்பாங்க. ஓகேவா? இப்போ குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, அதுக்கு உள்ளாடியே நிறைய பிரிவுகள் எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து குரூப் 4, குரூப் 4 தான் நம்ம நிறைய பீப்புள்ஸ்க்கு வந்து தெரிஞ்சது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு 10th முடிச்சு குவாலிஃபிகேஷன் இருந்தாலே நம்ம எழுதிக்கலாம். சரியா? அது இருக்குது. அப்புறம் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, குரூப் எக்ஸாம்ஸ். சரி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து tnpscக்கு கூடவே ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த டெட் எக்ஸாம் எழுதுறதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரியா? சரி, நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து 10th முடிச்சிருக்கணும், 12th முடிச்சிருக்கணும், இல்லைன்னா ஒரு டிகிரி என்ன செஞ்சுருக்கணும், முடிச்சிருக்கணும். சரியா? மோஸ்ட்லி நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே இப்போ வந்து 10th and +2 முடிச்சிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் படிப்பு சம்மந்தமான அவேர்னஸ் எல்லாம் நிறைய வந்ததுனால இப்போ எல்லாருமே ஒரு டிகிரி ஹோல்டர் லெவலுக்கு வந்துட்டீங்க. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே குரூப் எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th to 12th வரைக்கும் உள்ள தமிழ் புக்கை ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணணும். தமிழ் புக்கு மீன்ஸ் இப்போ இருக்கக்கூடிய புது சிலபஸ். அதே நேரத்தில் உங்களுக்கு பழைய சிலபஸில் இருக்கக்கூடிய புக்கு கிடைச்சாலுமே நீங்கள் வச்சுக்கோங்க. சரியா? அதில் இருந்து நீங்கள் லைன் பை லைனாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு படிக்கணும் தமிழ். தமிழில் வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட்டு வந்து செய்யுள் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் வந்து உரைநடை கொடுத்துருப்பாங்க, அப்புறம் இலக்கணம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து மொழித்திறன் பயிற்சி கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இது கதை, என்ன சொல்கிறது, ஒரு மாரல் வேல்யூ வச்ச கதை எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது எல்லாத்தையும் வருஷப்படியாக நீங்கள் படிக்கணும் பார்த்துக்கிடுங்க. ஒரு லைன் விடாமல் அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி படித்தாலும் சரிதான், புரிஞ்சு படித்தாலும் சரிதான். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான திறமைகள் இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு சிலர் வந்து மக்கப் பண்ணுறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ஸோ இப்படி நீங்கள் தமிழ் புக்கை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி குடிச்சு ஃபிங்கர் டிப்ஸில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் tnpscயில் வந்து ஒரு நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டுட்டீங்கன்னு அர்த்தம். சரியா? அதனால் தமிழை தண்ணி தரவாக படிச்சிருங்க. தண்ணி தரவா மீன்ஸ் எங்கேருந்து எப்படி கேட்டாலும் படிக்கிற கேட்டகரியில் இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு அதே மாதிரி தமிழ் புக்கு படிக்கும்போது எதையுமே விட்டுறக்கூடாது. நான் இப்போ ஒரு புக் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், வெயிட் பண்ணுங்க. எம்மா வாரு வாரு.
வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். இப்போ இது வந்து 11த்துக்குள்ள பொது தமிழ் புக்கு, சரியா? இப்போ நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னடா நீ 6 to 12 10th தான் சொன்ன, 11th book எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு கிடையாதுங்க. இப்போ 6th ஸ்டாண்டர்டில் பாரதியாரை பற்றி கொடுத்துருக்கு அப்படின்னா, அது 7th ஸ்டாண்டர்டில் இருந்தாலும் கொஸ்டின் வரும், 8th ஸ்டாண்டர்டில் இருந்தாலும் கொஸ்டின் வரும், 12th இருந்தாலுமே உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஆனால் வந்து சிலது வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷனில் வந்து 10ஆம் வகுப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ குரூப் 4 விஏஓக்கெல்லாம் வந்து 10ஆம் வகுப்பு தான் என்னது குவாலிஃபிகேஷன். அதுக்காக 10ஆம் கிளாஸ்ல இருந்து தான் கொஸ்டின் எடுப்பாங்கன்னு கிடையாது. 10ஆம் கிளாஸோட கண்டினியூட்டி 11th and 12th இருந்துச்சுன்னா அங்கேருந்து கொஸ்டின் எடுப்பாங்க, சரியா? இப்போ பாருங்க, இப்போ நான் ஒரு லெசன் என்னுயிர் என்பேன். அப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே இதில் கற்றல் நோக்கங்கள், பாடப்பகுதி, சும்மா இதெல்லாமே ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாடத்துக்கு உள்ளாடி வந்தாச்சா? நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா? இதை லைனாக படிக்கணும். ஏன்னா கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் கேட்கலாம், சரியா? அடுத்தது பாட்டு கொடுத்துருக்காங்களா? அடுத்தது புது கவிதை, அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்களா? அந்த விளக்கத்தையும் லைன் பை லைனாக படிக்கணும், சரியா? அடுத்தது நூல்வெளி. நூல்வெளி அப்படின்னா இதனோட நூற்குறிப்பு, இந்த நூலை பற்றின உள்ள குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்களா? அடுத்து என்ன பாருங்க, தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை, ராசுல் கம்சதேவ். எப்படி இது வந்து 11th புக்கில் ராசுல் கம்சதேவ் இருக்கு. இதனோட முன்னாடி 6th 7th புக்கில் கூட இது இருக்கலாம், சரியா? ஸோ அப்படி எல்லாமே படிக்கணும். ஒரு லைன் கூட என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. அடுத்தது கொஸ்டின் ஆன்சர் தான், இதை நம்ம படிக்க மாட்டோம். அடுத்தது பாருங்க, உரைநடை உலகம். உரைநடை உலகத்திலையும் பேச்சும் மொழியும் கவிதை மொழியும், இதனோட ஆசிரியர் வந்து யாரு, இந்திரன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி கூட என்ன செய்யலாம், கொஸ்டின் கேட்கலாம். நுழையிறதுக்கு முன்னாடி எல்லாம் படிச்சுக்கிடணும். அது மாதிரி இந்த குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க, சரியா? அடுத்தது இங்கே பாருங்க, வால்ட் விட்மன், ஸ்பெட்மன், மல்லார்மே, அவங்கள பற்றின உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, இயல் 1 கவிதை பேழையில கொடுத்துருக்காங்களா? இங்கேயுமே நீங்க அப்படிதான் படிக்கணும். இது 11th புக்கை வச்சு சொல்றதுனால நீங்க 11th book தான் இப்படி படிக்கணும்னு கிடையாது. 6th standard book எடுத்தாலுமே நீங்க இப்படி தான் படிக்கணும், சரியா? அடுத்தது பாருங்க, பாயிரம், அறிமுகம், சொல்லும் பொருளும் எதையுமே விட்டுறக்கூடாது. எல்லாமே லைன் பை லைனா என்ன செய்யணும், படிச்சிடணும். இதெல்லாம் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா இந்த பாக்ஸ். அடுத்தது இலக்கண குறிப்பு இப்படி கொடுத்துருப்பாங்க பாருங்க, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி. அடுத்தது இங்கே பாருங்க, அதை போட்டு அந்த நூற்குறிப்பு, ஆசிரியர் குறிப்பெல்லாம் போட்டிருக்காங்களா? ஸோ இதை வச்சு இப்படி லைன் பை லைனாக நீங்கள் எல்லாமே படிக்கணும். அடுத்தது பாருங்க, வேற எங்கேயாச்சும் ஏதாவது சின்னது இருக்கா பார்க்குறேன். ஐ மீன்ஸ் உங்களுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, ஒவ்வொரு லெசன் முடியும் போதுமே அதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, தமிழாக்கம் தருக, டிரான்ஸ்லேட் பண்ணுறது, பிறமொழி சொற்களை தமிழாக்கம் செய்க, அந்த மாதிரியான மொழித்திறன் பயிற்சிக்கு நிறையா கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நிறைய என்ன செய்யணும், உங்களுக்கு எக்ஸாம் பர்பஸ்க்கு தேவைப்படும். சரியா? மறந்துடாதீங்க. அடுத்தது பாருங்க, எல்லா புக்லேயுமே இப்போ கொடுத்துருக்காங்க. ஒரு பகுதி கொடுத்துட்டு அதை பற்றின உள்ள கொஷின்ஸ் கேட்கறது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, வேர் சொல்ல கண்டுபிடிக்கிறது, சொற்சுவை, நிற்க, இந்த மாதிரியான. அடுத்தது கலைச்சொல் விளக்கம் பாருங்க. இப்போ இதெல்லாம் நிறைய கேட்குறாங்க. இப்போ இதழாளர், ஜேர்னலிஸ்ட், புலம்பெயர்தல், மைக்ரேஷன், இந்த மாதிரி உள்ளது. அடுத்தது உடனேவே என்ன செஞ்சுக்கிடணும்னா, குட்டி குட்டி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது கூட என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் பார்த்துக்கணும். இப்படி தான் நீங்கள் தமிழ் வந்து TNPSCக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் புக்ஸே உங்களுக்கு என்னது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சரியா? அடுத்தது இங்கே இந்த மாதிரிலாம் கொஸ்டின்லாம் கொடுத்துருப்பாங்க, தெரியுமா உங்களுக்கு? அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கிடணும், நல்லா படிச்சுக்கிடணும். எந்த லைனுமே என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. இப்படி நீங்கள் தமிழ் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு TNPSCயில் 300 மார்க்குக்கு என்ன வரும், உங்களுக்கு எக்ஸாம்ஸ் நடக்கும். நீங்கள் வந்து நிறைய மார்க் வாங்கி பாஸ் பண்ணுறதுக்கு தமிழ் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். தமிழை நல்லா படிச்சுக்கிடணும். ஓகேவா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தமிழ் படித்து முடிச்சாச்சு. அடுத்தது சயின்ஸு, சோஷியல், அப்புறம் மேக்ஸு. இது வந்து ஜென்ரல் சயின்ஸில் கேட்பாங்க. ஜென்ரல் சயின்ஸுக்கும் அதே கேட்டகரி தான். இப்போ சிக்ஸ்த்தில் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா, அது 11th 12th புக்லேயும் ஒளிச்சேர்க்கை பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் அங்கேயும் படிக்கணும். காலேஜ் லெவல்லலாம் நீங்கள் போக வேண்டாம். ஸ்கூல் புக்ஸை மட்டும் என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் அப்படியே கண்டினியூட்டியோட என்ன செய்யணும், படிக்கணும். இப்படி லைன் பை லைனாக நீங்கள் எல்லாத்தையுமே படித்து ஃபிங்கர் டிப்ஸில் வச்சு சின்ன சின்னதாக நோட்ஸ் எடுத்து பழகணும் பார்த்துக்கோங்க. சரியா? நோட்ஸ் எடுக்குன்னு சொல்லணும்னு தான் ஞாபகம் வருது. வெயிட் பண்ணுங்க, நான் எப்படி நோட்ஸ் எடுப்பேன்னு சொல்லி தரேன். ஒரு முக்கியமான நோட்டுன்னு சொல்லுங்களா? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. ஓகேவா? அங்கே காணல பார்த்துக்கிடுங்க, அதான் தேடிட்டு கிடந்தேன். இப்போ நோட்ஸ் வந்து எப்படின்னா, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. நான் எப்படி தேடும்போது பாருங்க, என்னோட டியூஷன் டே ஃபோட்டோ.
இது லாஸ்ட்டாக உள்ளது. எதையோ தேடும்போது எதுவோ கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் என்ன வந்து டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் நோட்ஸ் இப்படி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா எல்லா ஸ்டாண்டர்டு புக்கையுமே வச்சுக்கிடணும். ஃபஸ்ட்டு எந்தெந்த இப்போ ஒளிச்சேர்க்கையை பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா, அது 6th இருக்கா, 7th இருக்கா, 8th இருக்கா, 11th இருக்கா, 12th இருக்கான்னு பார்த்து அந்த புக்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு ஒளிச்சேர்க்கை அப்படின்னு ஹெட்டிங் போட்டுட்டு, இல்லைன்னா இங்கிலீஷில் எடுக்கிறனாலும் ஓகே தான், போட்டுட்டு என்ன செய்யணும்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் புக்கையாக ரீட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய காமன் பாயிண்ட்ஸை குட்டி குட்டியாக நோட்ஸ் எடுத்து வைக்கணும். சரியா? இதே மாதிரி தான் நீங்கள் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே படிக்கணும் பார்த்துக்கிடுங்க. சரியா? நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது இப்போ சயின்ஸ் புக்கெல்லாம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி கொடுத்துருப்பான் அட்டவணை. அப்புறம் வந்து இங்கே பாருங்க, மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு தெரியுமாங்கிற டாப்பிக்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டு லெவலில் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் தமிழ் எப்படி உங்களை அப்படியே தூக்கி விடுதோ, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தமிழ் நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வேணும், அதாவது பாதிக்கு பாதி தமிழ் தான் வரும் நம்மளுக்கு tnpsc எக்ஸாம்லலாம், அது ஓகே. அதே மாதிரி நீங்கள் வேற என்ன சொல்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் வந்து நம்மளோட 10th science book இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஜென்ரல் நாலேஜில் நிறைய கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்கள் எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கைட்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸை லைன் பை லைனாக படித்தாலே நீங்கள் என்ன செஞ்சிடலாம், நல்லபடியாக பாஸ் பண்ணிடலாம். சரியா? அதுக்கப்புறம் வந்து இப்போ நிறைய பேர் வந்து டைப்பிங் எல்லாமே படிக்கிறாங்க. அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு கூடுதல் தகுதி. சரியா? மார்க்கும் அடிப்படையிலையும் இந்த அடிஷ்னலாக உங்களுக்கு டைப்பிங் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போகிறதுக்கான சான்ஸுகள் இருக்கும். ஸோ அதனால TNPSCக்கு படிக்கணும் அப்படின்னா நீங்கள் வேறு ஒன்றுமே வேண்டாம், 6th to 12th வரைக்கும் உள்ள தமிழ் புக்ஸ் அவ்வளோதையும் கலெக்ட் பண்ணி லைன் பை லைனாக கரைச்சி குடிச்சிருங்க. அதே மாதிரி 6th to 10th வரைக்கும் உள்ள மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல். ஓகேவா? மேக்ஸு எல்லாமே வந்து ஜென்ரல் நாலேஜில் தான் கேட்பாங்க. சில நேரத்தில் மேக்ஸில் வந்து பெரிய கணக்கே என்ன செஞ்சிருவாங்க, 5 மார்க் சம்மே அப்படியே கேட்டு வைப்பாங்க. ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸ் வேண்டாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமிழை நீங்கள் நல்லா கரைச்சி குடிச்சு வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து TNPSCயில் நல்லபடியாக பாஸ் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு. ஓகேவா? வரக்கூடிய மந்த்து இயரில் எல்லாமே நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக பாஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் இப்போவே வந்து ஹார்ட் ஒர்க் போட ஆரம்பிச்சிருங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள். சரியா? ஹார்ட் ஒர்க்கை விடவும் ஸ்மார்ட் ஒர்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நிறைய பேர் கோச்சிங் கிளாஸ் போவீங்க, அதெல்லாம் உங்கவுங்க தனிப்பட்ட விருப்பங்க. வீட்டிலே இருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன இந்த மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 6th to 12th வரைக்கும் எல்லா புக்ஸுமே முடிஞ்ச வரைக்கும் கரைச்சி குடிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. உங்கள் கையில் கவர்மெண்ட் வேலை இருக்கும். ஓகேவா? அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான். அது மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமாக பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு எக்ஸாமில் நாங்கள் ஃபெயில் ஆகிட்டோம், அடுத்தது என்னடா அப்படின்னு நினைக்கவே கூடாது. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு இதில் உங்களுக்கு லக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் நல்லபடியாக பாஸ் ஆகுங்கன்னா ஓகே. டாட்டா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.